இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிப்பதற்காக K5 என்று சொல்லப்படக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சப்மரைன் பலிஸ்டிக் மிசைலை இந்தியா கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அரிகன் கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் இந்தியாவுக்கு எவ்வளவு உதவியாக இருக்கிறது, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட்டு, இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் K5 என்று சொல்லப்படக்கூடிய சப்மரைன் பலிஸ்டிக் மிசைலை இந்தியாவினுடைய DRDO department தான் உருவாக்கியிருக்காங்க. இது சுமார் 5000 கிலோமீட்டர்லிருந்து 6000 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய எடை சுமார் 2000 கிலோகிராம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது சாலிட் ஃபியூல் இன்ஜினால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கின்ற காரணத்தினால் எளிதாக இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது எந்த வகை நீர்மூழ்கி கப்பலால் இயங்கக்கூடியதுன்னா முக்கியமாக அரிகன் கிளாஸ் மற்றும் S5 நீர்மூழ்கி கப்பலால் இயங்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது. இது பயன்பாட்டுக்கு வருவதற்கு சுமார் 5 to 6 வருடம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை இந்தியா தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம்னா இரண்டு ரீசன்கள் இருக்கு. முதல் முக்கியமான ரீசன், நம்மிடம் ஆல்ரெடி இரண்டு முக்கியமான பாலிஸ்டிக் மிசைல் இருக்கு. ஒன்று K-15 ஏவுகணை, இன்னொன்று K4 ஏவுகணை. இந்த K-15 ஏவுகணை சுமார் 750 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்லக்கூடியது. இன்னொன்று K4 ஏவுகணை 3500 கிலோமீட்டர் வரை மட்டும்தான் செல்லக்கூடியது. இந்த இரண்டு ஏவுகணையை வைத்துக்கொண்டு நம்ம சீனா மற்றும் பாகிஸ்தானை நிச்சயமாக நம்மளால் சமாளிக்க முடியாது. அதாவது இந்த K-15 ஏவுகணையை சுமார் 750 கிலோமீட்டர் வரை செல்ல முடியும் அப்படின்னாலும் அதை வைத்துக்கொண்டு நம்மளால் பாகிஸ்தானை ஏறக்குறைய நம்மளால் அழிக்க முடியும். பட் பாகிஸ்தானை டோட்டலாக இதனால் அழிக்க முடியாது. பட் அதன் பிறகுதான் இந்தியா K4 அப்படிங்கிற ஒரு ஆல்ட்ரேஷனை கொண்டு வந்தாங்க. இந்த K4 ஏவுகணை நம்மிடம் இருக்கும் அக்னி 2 மற்றும் அக்னி 3 இந்த இரண்டு ஏவுகணையினுடைய மாடிஃபிகேஷன் தான் இந்த K4 ஏவுகணையாக வந்து பார்க்கப்படுகிறது. இந்த K4 ஏவுகணை சுமார் 3500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. ஆனால் இதை மூலமாக சீனாவை அழிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. அதாவது இதனால் சீனாவுடைய பெய்ஜிங்கை அழிக்க முடியும். இது பெய்ஜிங்னா நம்ம இந்தியாவிலிருந்து அழிக்க முடியும்னா நிச்சயமா முடியாது. இது வங்காள விரிகுடாவிலிருந்து நாம அழித்தால் மட்டும்தான் பெய்ஜிங்கை அழிக்க முடியும். அதாவது பர்டிகுலராக ஒரு ரீஜியன்லிருந்து நம்ம அழித்தால் மட்டும்தான் இதை அழிக்க முடியும். இதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அதாவது வங்காள விரிகுடாவிலிருந்து நம்ம அழிக்கணும்னா அந்த ரீஜியன் நம்ம இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் தாக்க முடியும். அது வந்து சீனாவுடைய கண்ட்ரோல் இருந்தாலும் கூட அவர்கள் எளிதாக வந்து அந்த இடத்தில் அட்டாக் செய்து விடுவார்கள். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்தியா இந்த K5 ஏவுகணையை எப்படி தயாரித்தார்கள் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி அக்னி 5 ஏவுகணையை நம்ம தயாரித்தோம். அது வந்து சுமார் 7000-லிருந்து 8000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் MIRV என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியும் அதில் இருக்கு. அதனுடைய மாடிஃபிகேஷன் தான் இந்த K5 ஏவுகணையா வந்து பார்க்கப்படுகிறது. K15 மற்றும் K4 ஏவுகணை, இந்த இரண்டு ஏவுகணையும் எதனுடைய நீர்மூழ்கி கப்பலிருந்து இதுவரைக்கும் நம்ம வந்து தாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம அரிகன் கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலிலிருந்து தான் தாக்கிட்டு இருக்கோம். இதன் மூலமாக மேக்சிமம் எவ்வளவு கொண்டு போக முடியும் அப்படின்னா, கிட்டத்தட்ட 12 K15 ஏவுகணையை கொண்டு போகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதே மாதிரியே 4 K4 ஏவுகணையை கொண்டு போக முடியும். இதுல மொத்தம் 4 லான்ச் பாட் இருக்கு. இதுல அட் அ டைம்ல 4 பலிஸ்டிக் மிசைலை கொண்டு போக முடியும். இதனுடைய சக்தி அந்த அளவுக்கு இருக்குது. பட் நம்ம வருங்காலத்துல இந்த K5 ஏவுகணை, இந்த அரிகன் கிளாஸை இதன் மூலமா கொண்டு போய் அழிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். சப்போஸ் கொண்டு போக முடிஞ்சாலும் முடியும், இல்லை முடியா போனாலும் போக முடியும். ஏன் அப்படின்னு கேட்டால் அதனுடைய வெயிட் வந்து மிகவும் அதிகமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் கொண்டு போக முடிஞ்சாலும் அதில் ரெண்டே ரெண்டு K5 ஏவுகணை மட்டும்தான் வந்து நம்மளால கொண்டு போக முடியும். அப்படி ரெண்டு ஏவுகணை கொண்டு போகும்போது 24 வார்கெட்டை மட்டும்தான் வந்து கொண்டு போக முடியும். அதாவது 24 வார்கெட்டுக்கு உண்டான உபகரணத்தை மட்டும்தான் வந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இந்த அரிகான் கிளாஸ்க்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்தியா எந்த மாதிரி ஒரு பிளான் பண்றாங்க, இதற்காக வேற ஏதாவது ஆல்ட்ரேஷன் நீர்மூழ்கி கப்பல் ஏதாவது தயாரிச்சுட்டு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா நம்ம தயாரிச்சுட்டு இருக்கோம். அதனுடைய இன்னொரு ஆல்ட்ரேஷன் தான் S5 நீர்மூழ்கி கப்பலை நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். பட் அதனுடைய உற்பத்தியே 2027 தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த அரிகன் கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அதனுடைய வெயிட் கெப்பாசிட்டியே மொத்தமே 6000 டன் மட்டும்தான் வந்து கொண்டு போக முடியும். பட் இந்த S5 நீர்மூழ்கி கப்பல் சுமார் 12,000 டன் கொண்டு போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக வருங்காலத்தில் இதை விட மிகவும் சக்தி வாய்ந்த K5 இன்னும் சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பல் பலிஸ்டிக் மிசைல் இருந்தாலும் அதில் கொண்டு போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அரிகன் கிளாஸ் என்று சொல்லப்படக்கூடிய சப்மரைன் பலிஸ்டிக் மிசைலை இந்தியாவில் தான் உருவாக்கியிருக்காங்க. இதற்கான செலவு சுமார் 900 பில்லியன் ரூபாய் வந்து ஆயிருக்கு. இதை இந்தியாவில் இருக்க விசாகப்பட்டினத்தில் கப்பல் கட்டும் தளத்தில் தான் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் அட்வான்ஸ்டு வெசல் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு முக்கியமான டெக்னாலஜி யூஸ் பண்ணி இதை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல டெக்னாலஜி உள்ள நீர்மூழ்கி கப்பலை இந்தியாவில் வந்து இன்னும் டெவலப் பண்ணலாம் இருக்குது. இது வந்து வருங்காலத்தில் இன்னும் நிறைய நீர்மூழ்கி கப்பல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக தான் இருக்குது. இது வந்து இந்தியாவுக்கு இன்னும் நிறைய பாசிட்டிவ் வந்து கொடுத்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீனா மற்றும் பாகிஸ்தான் நம்ம அண்டை நாடுகளை சமாளிப்பதற்காக நிறைய முயற்சிகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து இந்தியாவுக்கு இன்னும் நிறைய பாசிட்டிவை கொடுத்து தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு பாசிட்டிவான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.